ஒரு 50 கிராம் அளவுக்கு கான்ஃப்ளவர் மாவு இருந்தால் போதுங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் இந்த ஹல்வா செஞ்சிடலாம். செலவு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. 3 பொருள் இருந்தால் ஹல்வா ரெடி.
இப்போ அரை கப்பு அளவுக்கு கான்ஃப்ளவர் மாவு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். இது 50 கிராம் அளவுக்கு கான்ஃப்ளவர் இருக்கும். கான்ஃப்ளவர் எடுத்த கப்புலேயே 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. இதை அல்வா செய்யணும்னா அதிக நெய் செலவாகும், ரொம்ப நேரம் கிண்டணும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இந்த ஹல்வா அப்படி இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க ஒரு 2-3 பொருள் இருந்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இது சுகர் வந்து கேரமல் பண்ணணுங்க. கேரமல் பண்ணுறதுனால இந்த அல்வாக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும், சாப்பிடவும் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி தேன் கலரில் வரணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். சர்க்கரை கரைஞ்சி போச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். தேன் கலர் தான் நம்மளுக்கு வரணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. லைட்டாக தேன் கலர் வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த டைமில் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்த கப்புலேயே ஒரு 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் எடுத்த கப்புலேயே 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா கிண்ணம் டம்ளர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணி செய்யுங்க, அளந்து செய்யுங்க, அப்போ தான் சரியாக வரும். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் வரணுங்க. அந்த அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ சர்க்கரை வந்து இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் போல் நம்மளுக்கு வரணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ கையில் ஒரு 2 விரல் கடையில் பாருங்கள், இது போல் கம்பி போல் வரணும். இப்போ சரியாக இருக்குது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் அந்த கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவருக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு திரும்பி கரைச்சி கொடுத்துக்கிறேன். கரைச்சி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் அடுப்பை மீடியமாக வச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது திக்காய் வந்துடும். ஒரு 5 நிமிஷத்தில் திக்காயிருங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம் இந்த ஹல்வா. ரொம்ப ஈஸி, செலவும் ரொம்ப கம்மி தான். ஹல்வா சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஹல்வாவை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டு இருக்குது. எனக்கு 5 நிமிஷத்துலேயே நல்லாவே திக்காய் வந்துருச்சுங்க. இப்போ நல்லா திக்காகுது பாருங்கள். அடுப்பை மீடியமாக தான் வச்சுக்கணும் இந்த டைமில், ஹையில் வைக்கக்கூடாது. இது போல் கை விடாமல் மிக்ஸ் பண்ணணுங்க. கை விட்டுறாதீங்க. கை விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கை விடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லாவே சூப்பராக திக்காய் வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கறது உங்களோட விருப்பம். நீங்கள் 2லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூனே போதுமானதாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னொரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக அல்வா வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு சேர்க்கறது உங்களோட விருப்பம் தாங்க. இதுக்கு முந்திரி பருப்பு சேர்க்காம கூட இந்த ஹல்வா செய்யலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக சேர்க்கறது உங்களோட விருப்பம் தாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் சேர்த்தப்ப சேர்க்காம லாஸ்ட்டாக கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நெய் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நான் சொல்கிறேன். இப்போ அவ்வளோதான். நெய்யை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். ரொம்ப சூப்பராக ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே பக்குவத்தில் நீங்களும் ஹல்வா செய்து பாருங்க. பாருங்க, ஹல்வா அப்படியே திருநெல்வேலி ஹல்வா போல் சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ ட்ரையில் வந்து இதை எடுத்து சேர்த்துக்கிறேன். ட்ரையில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ட்ரையில் வந்து நெய் தடவி வச்சுருங்க. இது போல் ட்ரை இல்லாட்டினா சின்னதாக தட்டில் கூட நீங்கள் நெய் தடவி வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சரி பண்ணி கொடுத்துக்கோங்க. சரி பண்ணி கொடுத்துட்டு 1 மணி நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆகி வந்துருங்க. இப்போ இது போல் சரி பண்ணி கொடுத்துட்டு நான் ஒரு மணி நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு உங்கள்கிட்ட கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான அல்வா ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ரொம்ப சூப்பராக செட் ஆயிடுச்சு. 1 மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு தட்டில் வந்து நான் கவுத்து எடுத்துக்கிறேன். அப்படி அழகாக வந்துருங்க. அதிகம் செலவு இல்லாமல் ஒரு ஹல்வா செய்யணும்னா இதே போல் செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு பிடிச்சது போல் நீங்கள் கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். நான் வந்து இது போல் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை ஒரு 10 நாள் வரை வச்சு கூட சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு அல்வாவே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த அல்வாவை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு அல்வா ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருந்துச்சு. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ கொடுத்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க.